அன்பார்ந்த தோழர்களே, நம்முடைய திராவிடர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக தமிழர் ஒற்றுமைக்கான ஜாதி தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டின் இறுதிக்கட்டத்தில் நாம் நிற்கிறோம். நாம் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் நாள் புரட்சியாளர் Ambedkar அவருடைய பிறந்த நாளின் போது ஜாதி ஒழிப்பு போராளி இமானுவேல் சேகரன் நினைவிடத்திலே நாம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பரமக்குடியிலிருந்து நாம் பயணத்தை தொடங்கினோம். மேலவளவில் முருகேசன் நினைவிடத்தை தாண்டி செகுடந்தாளியில் முருகே இன்னொரு முருகேசன் ஆதிக்க ஜாதிக்கு இணையாக பேருந்தில் பயணம் செய்தார் என்பதற்காக அடித்து கொல்லப்பட்ட தோழர் நினைவிடத்திலே தான் அந்த பயணம் முடிந்தது. பதினைந்து நாட்கள் திராவிடர் விடுதலைக் கழகம், அப்பொழுது பெரியார் திராவிடர் கழகம் நடத்தி இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள் திருப்பூரில் முடிந்த அந்த பயணத்தில் நாம் சில தீர்மானங்களை நிறைவேற்றினோம். அதில் முக்கியமான தீர்மானங்களில் சில நான் உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். தமிழ் பேரரசர் காலத்திலிருந்து இன்று வரை நிலைத்து நிற்கும் ஊர் சேரி என்பதை பற்றி அதில் பெரியார் தொடக்க காலத்திலிருந்து சொல்லி வந்தார். தாழ்த்தப்பட்டோர்களுக்கான குடியிருப்பை பிற சாதியினருடைய ஊர் பகுதியில் கட்டி கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய வேண்டுகோள். இடம் குறைவாக இருக்குமேயானால் அடுக்குமாடிகளாக கட்டி கொடுங்கள் என்ற கோரிக்கையை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து தொடர்ந்து முன்வைத்திருந்திருக்கிறார். இன்னும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் போது கலைஞர் அவர்கள் தாழ்த்தப்பட்டோருக்கான தொகுப்பு வீடுகளை அறிவித்த போதும் பெரியார் இதை மீண்டும் சொன்னார். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்றாலும் இப்போது மீண்டும் நாம் அழுத்தம் கொடுத்து அந்த தீர்மானத்தை முன்வைத்தோம். தாழ்த்தப்பட்டோருக்கு இனி குடியிருப்புகள் அரசால் கட்டி கொடுக்குமேயானால் ஊர்களுக்குள் கட்டி கொடுக்க வேண்டும், இருக்கிற பொது இடங்களில் கட்டி கொடுக்க வேண்டும், இடம் குறைவாக இருந்தால் அடுக்கு மாடிகளாக கட்டி கொடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை, ஜாதி மறுப்பு திருமண இணையர்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு தனியான ஓர் இடஒதுக்கீட்டை வைத்து அவர்களுக்கு தனியான ஒரு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்கின்றன. நடந்த திருமணங்கள் பல கொள்கை ரீதியாக சாதி ஒழிப்பு உணர்வோடு நடப்பதில்லை, அது ஏதோ ஒரு விபத்தை போல் நடக்கின்றன. நடந்து முடிந்த பின்னால் தங்கள் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் ஒருவருடைய சாதியில் திருமணம் செய்ய வைத்து மீண்டும் தாங்கள் விலகிச் சென்ற சாதிய வழிக்கு மீண்டும் திரும்பி வந்து விடுவதுதான் பெரும்பாலும் நடக்கிறது.
அல்லது ஜாதியை குறிப்பிட்டால் தானே எங்களுக்கு இடஒதுக்கீடு உண்டு என்ற காரணத்தால் ஜாதியை குறிப்பிட வேண்டிய நிர்பந்தமும் அவர்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் வேண்டுமானால் பெற்றோர்கள் யார் ஒருவர் ஜாதியும் குறிக்கலாம் என்ற ஒரு அரசாணை இருக்கிறதே தவிர வேறெங்கும் அப்படி இல்லை. அப்படி இருந்தாலும் ஒரு ஜாதியில் நாம் குறிப்பிட்டாக வேண்டிய தேவை இருக்கிறது. இதிலிருந்தும் நாம் விலகிச் செல்ல வேண்டும் என்றால் சாதி மறுப்பு திருமண இணையர்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு தனி இடஒதுக்கீடு என்பதை அளித்தாக வேண்டும் என்ற கோரி ஒரு தீர்மானத்தை அதில் நிறைவேற்றினோம். அதே போல இடஒதுக்கீட்டை தவிர வேறு எந்த வடிவத்திலும் ஜாதி அடையாளத்தை அடையாளப்படுத்துகிற, அது தெருப்பெயராக இருந்தாலும் வணிக நிறுவன பெயராக இருந்தாலும் திருமண மண்டபங்களாக இருந்தாலும் அதை உடனடியாக அகற்ற வேண்டும், இல்லையெனில் வழக்கு அவர்கள் மீது பதிவு செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை, ஜாதி அடிப்படையில் இயங்கும் திருமண துணை தேடும் மையங்களை தடை செய்ய வேண்டும், திருமணத்திற்கு துணை தேடும் விளம்பரங்களில் பிராமின் சொல்லி எஸ்சி எஸ்டி தவிர என்று வரும் விளம்பரங்களையும் கவுண்டர், செட்டியார், வன்னியர், தேவர், நாடார் என்று குறிப்பிட்ட ஜாதிகளை அடையாளப்படுத்தி விளம்பரங்களையும் தடை செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை, அதே போல புரட்சியாளர் Ambedkar எழுதிய ஜாதியை ஒழிக்கும் வழி என்ற நூலை கல்லூரிகளில் துணைப்பாடமாக வைக்க வேண்டும். பெரிய Ambedkar இன் முழு தொகுதிகளையும் பெரியாரின் குடியரசு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் வெளிவந்திருக்கிறது, அவற்றை நூலகங்களில் வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஜாதி ஒழிப்புக்கென ஒரு தனி அமைச்சகம், தனி துறை உண்டாக்க வேண்டும் என்று கூறுவதோடு, இந்த ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக ஒரு வழக்கில் லதா சிங் வழக்கு என்று ஒரு வழக்கு நடந்தது. அதற்கு பின்னால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆறுமுகம் சேர்வை எதிராக ஒரு வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிற்று. இரண்டையும் இணைத்து தீர்மானம் செய்கின்ற போது, வழக்குக்கு தீர்ப்பு கொடுக்கிற போது மார்க்கண்டேய கட்ஜு சொன்னார், தமிழ்நாட்டில் இரட்டை குவளை முறை என்ற மோசமான ஒரு முறை நிலவுவதை நான் அறிவேன். ஜாதிய தீண்டாமை கொடுமைகள் பலவற்றிலும் பரவலாக இருக்கிறது. அவை தங்கள் கவனத்திற்கு வந்த பின்னாலும் நடவடிக்கை எடுக்காத நிலை தொடருமேயானால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரையும் உடனடியாக இடைநீக்கம் செய்ய வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பிலே மூன்று நீதிபதிகள் அமர்ந்த ஆயத்தில் அளித்த தீர்ப்பை எல்லா மாநிலங்களுடைய தலைமைச் செயலாளர்களுக்கு, எல்லா மாநிலத்தினுடைய உள்துறை செயலாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. எல்லா உயர்நீதிமன்றங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று அந்த தீர்ப்பிலே சொன்னார்கள். அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு, மன்னிக்க வேண்டும், பதினொன்னாம் ஆண்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்தது. அவர்கள் மூன்று நடவடிக்கை, இடைநீக்கம் மட்டும் என்று சொல்லவில்லை, இடைநீக்கம் செய்ய வேண்டும், அவர்கள் மீது வழக்கு பதிய வேண்டும், அவர்கள் மீது துறைசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற மூன்று நடவடிக்கைகளை சொன்னார். Suspend, prosecute and proceed departmentally என்று சொன்னார்கள்.
இதையெல்லாம் நாம் சுட்டிக்காட்டி இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்க வேண்டும். இது குறித்த அரசாணைகளை நாங்கள் விரைவில் எதிர்பார்க்கிறோம். இல்லையே ஆனால் இது குறித்த விவாதத்தை தமிழ்நாட்டில் எழுப்புவதற்காக, மக்களின் கவனத்தை இதன்பால் திருப்புவதற்காக மனுசாஸ்திர எரிப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று அறிவித்தோம். அதன் தொடர்ச்சியாக அந்த மாநாட்டின் தீர்மானங்களின் மீது மீண்டும் ஒரு மாநாட்டை பெரியார் நினைவு நாளில் பெரியார் பிறந்த ஈரோட்டு மண்ணில் நடத்தினோம். இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய மாத நாட்களில் நடத்தினோம். அதில் மீண்டும் தீர்மானங்களை எடுத்தோம். இது போன்ற தீர்மானங்கள் மட்டுமல்ல, நாங்கள் கடந்த முறை தீர்மானம் செய்த போது இந்த ராமதாஸ் சிக்கல் வந்திருக்கவில்லை. ஆனாலும் இப்படிப்பட்ட சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகளை எதிர்நோக்கித்தான் இந்த தீர்மானங்களை நாம் படித்தோம். அதற்கு பின்னால் நடந்த தீர்மானத்தில், மாநாட்டில் எடுத்த தீர்மானங்களில் இந்த வர்ணாசிரம சாஸ்திரத்தை, மனுசாஸ்திரத்தை பற்றி சொல்வது மட்டுமல்ல, இப்போது திசை திருப்பும் வாதங்களை பெரியார் பெயரால் செய்கிறார்கள். பெரியாரின் எடுத்துக்காட்டுகளை சொல்லி காதல் திருமணத்துக்கு எதிராக பேசுகிறார்கள். ராமதாஸ் அவர்கள் பேசுகிற போது அவர் சொன்னார், காதலை பற்றி பெரியார் பேசியதை படித்து காட்டினார். தொலைக்காட்சியில் பலர் பார்த்திருக்க கூடும். அதற்கு முன்பு பெரியாரை தவறாக காட்டுவதற்கு பெரியாரின் வரிகளிலிருந்து சிலவற்றை மட்டும் எடுத்து பேசியவர்கள் உண்டு. தமிழக வரலாற்றில் பெரியாருக்கு எதிராக கிளம்புபவர்கள் எல்லாம் ஒரு பகுதியை பீத்தெடுத்து அந்த இடத்திலிருந்து எந்த சூழலில் கூறப்பட்டது என்பதெல்லாம் விட்டு விட்டு வரிகளை மட்டும் போடுவார்கள். ஆனால் அந்த அதே போல காதலை பற்றியும் அவர் சொன்னார். பெரியார் இப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறார். உண்மைதான், நாங்கள் ஒரு தீர்மானத்தில் சொன்னோம், காதலுக்கு தெய்வீகம் புனிதம் என்ற கற்பிதங்களை கட்டமைப்பதை பெரியார் எதிர்க்கிறார், அது குறித்து எழுதியிருக்கிறார். ஆனால் இறுதியில் சொன்னார், காதல் எப்படி வரும் என்பதை சொன்னார். அன்பு, ஆசை, காதல், காமம், நட்பு, நேசம், மோகம், விரகம் எதுவாக இருந்தாலும் சரி, பெரியார் சொல்றாரு, உண்மையான அறிவார்ந்த காதலாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அப்படி எதுவாக இருந்தாலும் இதை பற்றி பேசுவதற்கு மற்றொரு பெண்ணோ ஆணோ மற்ற மூன்றாவதர்கள் யாராவதோ பேசுவதற்கோ நிர்ணயிப்பதற்கோ நிர்பந்திப்பதற்கோ சிறிது கூட உரிமையே கிடையாது என்றும் சொல்லியிருக்கிறார். அதே கட்டுரையில் சொன்ன வரிகளை விட்டுவிட்டு இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த மாநாட்டில் அந்த வரிகளை சுட்டி காட்டி, எனவே மனுசாஸ்திரம் எதிர்த்த அந்த விதிகளெல்லாம் மறு தாண்டி விட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். கல்வி இல்லை என்ற சமுதாயத்தில் கல்வி பெற்று வந்திருக்கிறீர்கள், மருத்துவர்களாக உயர்ந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மீண்டும் மனுசாஸ்திரம் சொல்ல மற்றவற்றை எடுத்துக்கொள்வதில் என்ன நியாயம் என்று கேட்டது மட்டுமல்ல, அதில் நாம் பல தீர்மானங்களை கொண்டு வந்தோம். இன்று கூட நிறைவேறிய திருமணத்தை நீங்கள் திருமணத்தை கவனித்தீர்கள். ஒரு இந்து ஆணுக்கும் ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கும் நடந்த திருமணம்.
ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டால் உடனே பதிவு திருமணத்தில் பதிவு செய்ய கொள்ள முடியும். ஆனால் இருவேறு மதங்கள் என்றால் சிறப்பு திருமண சட்டத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்கிறார்கள். அதற்கு அறிவிப்பு பலகையிலே ஒரு மாத காலத்திற்கு முன்னாக அறிவித்தல் செய்துவிட்டுத்தான் பதிய வேண்டும் என்கிறார்கள். செய்தி அறிந்த பெற்றோர்கள் உடனே அந்த திருமணத்தை நிறுத்துவதில் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். தேவையற்ற வன்முறைகளும் கலவரங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பளிக்கிறது. எனவே அது இருவேறு சமயங்களை சார்ந்தவராக இருந்தாலும் எப்படி ஒரே சமயத்தில் செய்வர்களுக்கு உடனடியாக பதிவு செய்ய உரிமை இருக்கிறதோ அதே போன்ற சட்ட திருத்தத்தை சிறப்பு திருமண சட்டத்திலும் கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானத்தை எல்லாம் நிறைவேற்றினோம். இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் சமுதாய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவை எவையெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதை அகற்றியாக வேண்டும் என்ற முயற்சியில் நாம் எடுத்த தீர்மானங்கள் இவை. அதில் இறுதியாகத்தான் இந்த மனுசாஸ்திரத்தை பற்றி நாம் பேசினோம். இந்த மனுசாஸ்திரத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கிற அந்த எதிர்ப்புகள், சவால்கள், இதை நாம் எதிர் எதற்காக என்றால் இந்த ஜாதிய சமுதாயத்தை ஒழித்து மனித சமுதாயமாக இந்த தமிழ் சமுதாயத்தை மாற்றுவதற்காகத்தான். அதற்கான முயற்சியில் ஈடுபடுகிற போதுதான் நமக்கு பல்வேறு தடைகள். ஜாதிய தலைவர்கள் மட்டுமல்ல, காவல்துறை அனுமதியை பற்றி சொன்னார்கள். இந்த அனுமதி இல்லை. ஊர்வலத்திற்கு அனுமதி கேட்டோம். ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்டு மறுத்ததற்கு கேள்வி நாம் விண்ணப்பத்திலே சொன்னோம். ஒரு மாதத்திற்கு முன்னால் கொடுத்தோம். உண்டு இல்லை என்பதை ஒரு வார காலத்துக்குள் தெரிவியுங்கள் என்று சொன்னோம். ஏன்னா நீதிமன்றத்திற்கு போகலாம். நமக்கு வெள்ளிக்கிழமை தான் சொன்னார்கள். வெள்ளிக்கிழமை போனோம். இன்றைக்குத்தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த நீதிபதி கூட தோழர்கள் விவாதி வாதம் செய்த உடனிருந்த தோழர்கள் இருக்கிறார்கள். அரசியல் சட்டத்தின் பதினேழாவது பிரிவு தீண்டாமையை தடை செய்திருக்கிறது, இல்லை என்று சொல்லுகிறது, பின்பற்றுவதை குற்றம் என்று சொல்லுகிறது. அதை எடுத்துச் சொல்வதற்கு நாங்கள் ஊர்வலம் நடத்துகிறோம், அதற்கு தடை செய்வது நியாயமா என்று வாதிட்டு இருக்கிறார்கள். நீதிபதி பதறி போயிட்டார். ஐயோ பதினேழுலாம் சொல்றீங்களே, அரசியல் சட்டத்தெல்லாம் சொல்றீங்களே. ஆமையா, அரசியல் சட்டத்தை நிலைநாட்டுவதற்குத்தானே நாங்கள் எடுக்கிறோம். இதை தீண்டாமையை தடை செய்கிறது என்று சட்டம் சொல்லுகிறது. அதை எந்த விதத்தில் பின்பற்றுவதும் தண்டனைக்குரிய குற்றம் என்று சொல்லுகிறது. அதை நாங்கள் எடுத்துச் சொல்வதற்காக எடுத்து சொல்கிற ஊர்வலத்துக்கு எப்படி தடை? சரி, நாள் மட்டும் தள்ளி போட்டார். அடுத்த திங்கட்கிழமை தான் சொல்ல போறார். இன்னைக்கு ஊர்வலம் நடத்தலாமா இல்லையான்னு அடுத்த திங்கட்கிழமை நாம பேச போகிறது நீதிமன்றம். இப்படித்தான் அரசு இயந்திரங்கள் நமக்கு தடையாக இருக்கிறது. பொது கூட சொன்னார்கள், பத்து மணிக்குள்ள முடியுங்கன்னாங்க. சட்டத்தை மீறிய செயலை நாம் செய்கிறோம் தான், உண்மைதான். பத்து மணிக்கு கூட ஒளிபெருக்கி வைக்கக்கூடாது. நாங்கள் மட்டுமல்ல, ஐயப்பன் கோயில்காரனும் வைக்கக்கூடாது. பத்துல இருந்து ஆறு வரைக்கும் அமைதி நேரம். ஒளியின் மூலம் யாருடைய தூக்கத்தை கெடுப்பதற்கு, நோயாளிகளின் தூக்கத்தை கெடுப்பதற்கு, குழந்தைகளின் கல்வியை கெடுப்பது யாருக்கும் உரிமை இல்லை, ஒத்துக்கொள்ளுகிறோம்.
இந்த யோக்கியர்கள் எல்லாம் ஐயப்பன் கோயில் போது நிறுத்த வேண்டும். மார்கழி மாசம் அஞ்சு மணிக்கு போட்டு கொல்றான், நிறுத்து, எங்களிடம் மட்டும் பேசாதே. தெளிவாக தீர்ப்பில் சொல்லி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். எந்த மதமும் ஆம்பிளிஃபையரை வைத்தோ லவுட் ஸ்பீக்கரை வச்சோம் தம்பட்டம் அடித்தும் மதத்தை பரப்ப சொல்லி சொல்லவில்லை என்று தீர்ப்பில் எழுதியிருக்கார். மத நம்பிக்கையுள்ள நீதிபதிகள் தான் எழுதியிருக்கிறார்கள். எனவே செய்யக்கூடாதுதான். ஆனால் செய்தி எடுத்து சொல்ல வேண்டிய அவசியத்தில் நாங்கள் நிற்கிறோம். எனவே அவர் தடுத்திருந்தால் நம்ம அங்க நின்று பேச முடியும். ஒளிபெருக்கித்தான் பயன்படுத்தக்கூடாது, கூட்டத்தை நடத்தக்கூடாது என்று சொல்வதற்கு அவருக்கு உரிமை கிடையாது. ஒளிபெருக்கித்தான் பயன்படுத்தக்கூடாது, நாம் அங்கிருந்தும் பேசியிருக்க முடியும். ஆனால் இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்தி பேசப்படுகிறது? நான் கூட கேட்டேன், எங்க வன்னியருங்களா இன்ஸ்பெக்டர் என்று கேட்டேன். வேலை இருக்கலாமோ, இருந்தாலும் இருக்கலாம் என்று கேட்டேன். நான் இருக்கக்கூடும். ஏன்னா இவர்களுக்குத்தான் ரொம்ப ஆத்திரம், பாப்பானோட இவங்களுக்கு தான் வருது, வேகமா வருது. நான் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், எப்படி இந்த ஜாதிகள்லாம் வந்தது? நாலு வர்ணம் தானே கடவுள் படைச்சாரியா? கலரை பார்த்து படைச்சார். வர்ணம் என்றால் என்ன? கலர் தான். வெள்ளையா இருக்கிறவன் ஆரியன், கொஞ்சம் சிவப்பா இருக்கிறவன் சத்திரியன், கொஞ்சம் வேற அடுத்த கலரு நம்ம கலர் வர்றப்பெல்லாம் நம்ம சூத்திரர்கள். இதுதானே வர்ணாசிரமம் என்பது. வண்ணத்தின் அடிப்படையில் பிரிப்பதுதான், நிறைவேற்றுமை தான் இதுவும். ஆனா நாலு தானே படைச்சான் கடவுள், எப்படா இத்தனை ஆயிரம் ஆச்சு? அதற்கு பெரியார் எழுதுகிறார். இப்ப எழுதல, முப்பதுல எழுதுறார். Ambedkar அப்படிப்பட்ட கற்றி முப்பத்தஞ்சில் எழுதியிருக்கிறார். பெரியார் சொல்லுகிறார், விபச்சாரமே ஜாதிக்கு காரணம். அப்படித்தான் எழுதுகிறது. நாங்க சொல்ல, நாங்கள் எரிக்க போகிற மனுசாஸ்திரம் சொல்லுகிறது. எப்படி ஜாதிகள்லாம் உண்டாச்சு? அப்ப சொல்றாரு, வேளாள ஜாதி தான் இருக்கிற பெரிய ஜாதின்னு சொல்லிக்கிறான். அவன் எப்படி பிறந்தான் என்றால், பிராமணன் சத்திரிய குல பெண்ணை சோரத்தால் கலந்தால் பிறந்தவர்கள் தான் வேளாளர்கள். ஒரு பாப்பாத்திய ஒரு சத்திரியன் விபச்சாரத்தின் மூலம் கூடுகிற போது பிறக்கிற குழந்தை தான் வேளாளர்கள். அடுத்தது பிராமணன் வைசிய பெண்ணுடன் கல்யாணத்தில் பிறந்த பிள்ளை அம்பட்டன். விபச்சாரத்தில் பிறந்த பிள்ளைகள் குயவர் என்றும் நாவிதர் என்றும் குறிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன ஜாதின்னு சொல்றான் பாருங்க. பிராம பெண்கள் சூத்திரர்களோடு விபச்சாரம் செய்து பிறப்பவர்கள் சண்டாளர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள். அந்த பிராமண குல பெண்கள் மீண்டும் அந்த சண்டாளனோடு விபச்சாரம் செய்தால் பிறப்பவர்கள் தான் சருமக்காரர்கள், தோல் வேலை செய்யறவன் சக்கிலியர்கள் என்று இந்த மனுசாஸ்திரம் சொல்லுகிறதே. அபிதான கோஷம் என்ற ஒன்றும் சொல்லுகிறது என்று பெரியார் எழுதுகிறார். ஆக இந்த ஜாதியெல்லாம் எப்படி வந்ததுன்னா, இந்த ஜாதிக்குள் நடந்த கலப்புகள், கலப்புகள் தான் ஜாதியை உண்டாக்கினன்னு சொல்லுச்சு. ஏன்டா அந்த கலப்பை ஏன் ஒரு இடத்துல இன்னும் தாண்டி தான் போகட்டுமே, கலப்பு தான் போகட்டுமே. வன்னியரும் தாழ்த்தப்பட்டவரும் பண்ணா வெறும் பேரோட வச்சுக்கோ, வன்னிய பறையர்னு வச்சுக்கோ, பறை வன்னியர்னு கூட சொல்லிக்கோ, ஏதாவது ஒன்று சொல்லிக்கோ. இப்ப இன்று வந்த தோழர் வன்னியர் தான். அவர் ராமதாஸ் பேச்சை கேட்காத வன்னியர் வந்து இன்னைக்கு திருமணம் பண்ணிட்டு போனார் நம்ம மேடையில். அவர் என்னமோ எல்லாருக்கும் பிரதிநிதின்னு சொல்லிட்டு இருக்காரு. எனவே தோழர்களே, நாம் சொல்லுகிறோம், ஒரு ஆணும் பெண்ணும் இயற்கையில் வருகிற உணர்வு. இந்த மனுசாஸ்திரம் ரெண்டு தான் தடை செய்தது. ஒருவனுக்கு தொழிலை தேர்ந்தெடுப்பதற்குள்ள உரிமையை தடை செய்தது, இந்த தொழில் தான் செய்யணும்னு சொல்லிச்சு. துணையை தேர்ந்தெடுத்து கொள்ளுகிற உரிமையை தடுத்தது. இது ரெண்டும் தான் உற்சாகத்தோடும் தன் உள்ளுணர்வோடும் தேர்ந்தெடுத்தால்தான் அவன் ஈடுபாட்டோடு அதில் இருக்க முடியும். அது குடும்பமானாலும் தொழிலானாலும். அவன் ஈடுபாட்டோடு செய்யாமல் விதிமுறைக்கு உட்பட்டு இப்படி போ அப்படி போன்னு சொன்னா அவன் தடுமாறி நடக்கிறான். விதியை கட்டுப்படுத்தி போக முடியாமல் தடுமாறுகிறார்கள் பலர். எனவே இந்த ரெண்டையும் உடைத்ததுதான் பெரியார் இயக்கம், உடைப்பதுதான் ஜாதி இயக்கம், உடைப்பதுதான் முற்போக்கு இயக்கங்கள். அதில் வந்தவர்கள் தான் இவர்கள். நீ என்ன தொழிலை செய்யணும் எழுதியிருக்கிறான். மருத்துவர் செயலை சொல்வதற்கு உரிமை இல்லை. பாப்பானுக்கு இல்லை, பணத்தை பாப்பான் இருக்க முடியாது, அதுக்கு ஜாதியை வச்சிருக்கிறான். ஆனா பாப்பான் தான் பணத்தை இருக்கிறான், ஆனா பாப்பானாவே நீடிக்கிறான். நம்மால் மருத்துவராக இருந்தால் அதை தான் செய்வார், ஆனால் நான் ஜாதியில் உயர்ந்தவன் பார். எப்படியா நீ அந்த தொழிலை பண்ண அந்த ஜாதிக்குள்ள நீ போகணும்? ஜாதியை பேசுகிற போது நான் சொல்லுகிறேன், தன்னை சத்திரியர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். தெளிவாக சொல்லிவிட்டான், விந்தியத்திற்கு தெற்கே சத்திரியர்களும் இல்லை வைசியரும் இல்லை தீர்ப்பே சொல்லிட்டான் உச்ச நீதிமன்றத்தில். வடக்க தான் இருக்கிறானா. நம்ம நீதிபதிகள் எல்லாம் புராணங்களை பார்த்து தீர்ப்பு சொல்பவர்கள் தான். புராணத்துல பரசுராம் வந்தப்போ சத்திரியர்களும் வைசியரும் அழிச்சிட்டானாம். எனவே விந்தியத்திற்கு தெற்கே பிராமணர்கள் சூத்திரர்கள் என்ற ரெண்டே ஜாதி தான்டா, வேற ஜாதியே இல்லைன்ட்டான். நம்மால் சும்மா பூணூல் போட்டு திரியிறான், அந்த ஜாதி இந்த ஜாதி நல்லா கிடையாது. இவர் சத்திரியர்கள்லாம் கிடையாது, உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சூத்திரர்கள் தான். நம்ம தோழர் பலமுறை திருப்பி திருப்பி நம்ம டேவிட் பெரியார் சொன்னார், தேவடியா பசங்க தேவை. ரொம்ப நம்ம கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது அந்த சொற்களை பயன்படுத்த, சங்கடமாகத்தான் இருந்தது. நம்முடைய மூத்த வழக்கறிஞர் விஜயகுமார் கூட என்னங்க இப்படியெல்லாம் சொற்களை மேடையில் பேசுகிறார்கள் என்று சொன்னார். மனு தர்மத்தில் அப்படித்தான் நம்மை சொல்லுகிறார். நம்ம எல்லாம் சூத்திரங்கிறான். சூத்திரனுக்கா நான் பொருள் என்ன, பெரிய சூத்திரதாரிகள்லாம் விளக்கெல்லாம் எழுதுனான் கொஞ்சம் பேர். அவன் தெளிவா சொல்றான், சூத்திரர் என்றால் தே வைப்பாட்டி மக்கள் என்று சொல்லுகிறான். வைப்பாட்டி மக்கள்லாம் அப்புறம் வேற என்ன, அப்புறம் வேசி மக்கள் என்றுதான் சொல்லுகிறான். அதைத்தான் சொன்னார் பெரியார் கூட ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது கூட சொன்னதாக சொல்லுவார். நம்ம வேணா மாண்புமிகு தேவடியால் மகனா இருக்கலாம், அமைச்சரெல்லாம் அவ்வளவுதான். நம்ம வெறும் தேவடியா மகன், மாண்புமிகு தேவடியா மகன், அவ்வளவுதான், வித்தியாசமே இல்லை என்று பெரியாரும் பேசியிருக்கிறார். எனவே சூத்திரன் என்ற சொல் நாம் அவர்களை கோபத்தில் சொல்லுகிற சொல்லல்ல, இவர்கள் பேசுகிற மனுசாஸ்திரத்தில் இருக்கிற சொல். அவன் சொல்லுகிற விளக்கம் அதுதான். போரில் தோற்றவனை சூத்திரன் என்று சொல்லுகிறான், புறமுதுகு காட்டி ஓடியவனை சூத்திரன் என்று சொல்லுகிறான், விலைக்கு வாங்கப்பட்டவனை சூத்திரன் என்று சொல்லுகிறான், வைப்பாட்டி மகனை சூத்திரன் என்று சொல்லுகிறான். இப்ப என்ன போர் நடந்து கொண்டிருக்கிறதா புறமுதுகு காட்டி ஓடுறதுக்கு? போரில் நாம் தோற்கவில்லை. என்னைக்கு தோத்தோம் நம்ம? போரே நடக்கலையே.
போரில் புறமுகது காட்டி எங்க ஓடுறது? அடிமை வணிகம் நம் இங்கு இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி விலைக்கு வாங்கப்பட்டவர்களாக நாம் இருக்க முடியும்? பொருந்துகிற பொருள் தேவடியாமாகங்கிறது தான். அதைத்தான் திரும்ப திரும்ப ஒரு தடவை கேட்கறது நமக்கு கோபமா இருக்கு. ஒரு தனி மனிதனை பார்த்து இந்த சொல்லை சொன்னால் வெட்டுறதுக்கு வருவான். ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை, ஒட்டுமொத்த உழைக்கும் மக்களை இந்த சொல்லால் சொல்லுகிறான். நாம் அமைதியாக இருக்கிறோம். நாம் காட்ட வேண்டிய எழுச்சியை, காட்ட வேண்டிய கோபத்தை காட்ட தவறி இருக்கிறோம். அவன் கேட்பான், உங்களுக்கு எல்லாம் மனுதர்மம் தெரியுமா, படிச்சிருக்கோமா? நம்ம இல்லை, நாம் படிச்சது இல்லை, ஆனால் பின்பற்றுகிறோம். யாராவது கோயில்ல ஆகமங்கள்லாம் படிச்சிருக்கீங்களா? ஆபஸ்தம்போ சூஸ்திரம் என்னென்னமோ சொல்றான். இப்ப மனுதர்ம சாஸ்திரம் இந்த வழக்கு அர்ச்சகர் வழக்குல சொல்றான். நம்ம யாரும் படிச்சதில்லை. ஏன் கோயில்ல போய் கருவறைக்கு வெளியே மட்டும் நின்னுக்கிறீங்க? நேரா உள்ள போறது தானே. நீங்கள் படிக்கவில்லை என்றாலும் உங்கள் மூளையில் ஏற்றி வைத்திருக்கிறான். நீ போன உடனே நின்னுக்குவ. நம்ம காவல்துறைக்கு ஏற்றி வைத்திருக்க மாட்டான், ஆனால் அவர்களுக்கும் இருக்கும். நம்ம தோழர் அழகாக சொன்னார், பாப்பானுங்க வண்டியில போவான், ஸ்கூட்டர்ல போவான், பார்த்துருப்பீங்க, சட்டை போடாம போவான், போட்டுருவான். இன்னொருத்தர் அதே பக்கம் நம்ம தோழர் ஒருத்தர் லுங்கி கட்டிக்கிட்டு சட்டை இல்லாம போறான்னு வச்சுக்க, டேய் பொறுக்கி என்னடா எங்கடா சுத்துற சட்டை இல்லாமன்னு கேட்பார் போலீஸ்காரர். ஐயரை பார்த்தா சாமி என்ன வணக்கம் சாமி போங்க சாமி அப்படின்னு சொல்லுவார். இதுதான்டா மனு தர்மம், மூளையில எழுதி வச்சிருக்கடா மனு தர்மம். சொல்லு, சட்டை இல்லாத பாப்பானையும் சொல்லு, சட்டை இல்லாத எங்காலையும் சொல்லு, ரெண்டு பேரையும் சொல்லு. அப்ப மனுசாஸ்திரம் அவர்களை எறியாமல் மூளையில் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுலதானே நடக்கிறான். எனவேதான் அப்படிப்பட்ட மனுசாஸ்திரத்தை எரிப்பது என்பது, எரித்து விட்டால் நம் இழிவுகள் நீங்கிவிடும் என்பதற்காக அல்ல. நாங்கள் இழிவுகளை எதிர்க்கிறோம். இழிவுகளை சுமத்துவது சாஸ்திரமானாலும் மதமானாலும் கடவுளானாலும் ஏற்க மாட்டோம், மறுக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக நாம் எரிக்கிறோம். நம்முடைய இழிவு நீங்க வேண்டும் என்பது அனைவருடைய இழிவும் நீங்க வேண்டும் என்பதுதான். எப்படி பொதுவுடைமையாளர்கள் சொல்லுவார்கள், தொழிலாளர்கள் மட்டும் தனியாக விடுதலை பெற முடியாது, ஒட்டுமொத்த விடுதலையில் தான் தொழிலாளியின் விடுதலையும் அடங்கி இருக்கிறது. எனவே சமூக விடுதலை என்பது தனித்தனியாக ஒருத்தன் விடுதலை அடைய முடியாது. ஒட்டுமொத்த மனித சமுதாயம் மனிதர்கள் என்று மட்டும் வருகிற போதுதான் இது சமத்துவ சமுதாயமாக இருக்கும். அந்த சமத்துவ சமுதாயத்தில் தான் எல்லா உரிமைகளும் வரும். நம்ம தோழர் ரஜினிகாந்தும் தமிழ் தேசியத்தை பற்றி ரொம்ப கோபமா பேசினார். எங்களுக்கு அவ்வளவு கோபம் அது மேல இல்லை. ஆனாலும் கூட அவர்கள் கருதாத ஒரு சொல் அதில் இருக்கிறது. ஒரு மொழியை பேசுகிற, ஒரு பொருளாதார வாழ்வுரை கொண்டிருக்கிற, ஒரே தொடர்ச்சியான ஒரு வரல வர பரப்பில் வாழ்ந்து வருகிற நாம் என்ற பொது உளவியலை கொண்ட சமுதாயத்திற்கு பெயர் தான் தேசிய இனம். நமக்கு ஒரு மொழி இருக்கலாம், ஒரு பொருளாதார கட்டமைப்பு இருக்கலாம், தொடர்ந்த நில வரையறை இருக்கலாம். ஆனால் நாம் என்ற உளவியல் இருக்கிறதா? இல்லையே. அவன் செட்டியார், அவன் ரெட்டியார், அவன் முதலியார் தான் இருக்கு. நாம் என்ற உளவியல் எப்போது வரும்?
ஜாதியும் தீண்டாமையும் ஒழிந்தால்தான். அதற்காக தான் தலைப்பு வைச்சோம், உண்மையான தமிழர் ஒற்றுமை என்றால். இவங்கெல்லாம் தமிழர் ஒற்றுமை பேசுறான், ஜாதியை மறந்து தமிழராய் ஒன்றிணைவோம். மடையர்களே, ஜாதியை ஒழித்து தமிழராய் ஒன்றிணைவோம் என்று சொல்லுங்கள். எனவேதான் நாம் போட்டோம் தமிழர் ஒற்றுமைக்கான ஜாதி தீண்டாமை ஒழிப்பு மாநாடு இது. இல்லைன்னா தமிழர் ஒற்றுமை எப்படி வரும்? எனவே அந்த தமிழர் ஒற்றுமையை தமிழ் தேசியவாதிகளும் சேர்ந்து வரட்டும், எல்லாரும் ஜாதியை ஒழிப்போம், அப்புறம் தமிழர் ஒற்றுமை வரட்டும், தமிழருடைய உரிமையை, நமக்கான தேசிய அரசை நாம் நிறுவிக்கொள்வோம். அதுதான் நமக்கு தடையில்லாமல் போவதற்கு வசதியாக இருக்கும். எனவே வாருங்கள் அனைவரும். சூதராய் இருக்கிற ராமதாசும் வரட்டும், தே தமிழ் தேசியர்களும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா தமிழ் தேசியம் என்பதே எப்படி ஆயிடுச்சுன்னா, தன் ஜாதியினிடம் ஜாதி உணர்வையும் நம்மிடமெல்லாம் தமிழ் உணர்வையும் பேசிக்கொண்டுதான் தமிழ் தேசிய தலைவர்கள் திரிகிறார்கள். அவங்ககிட்ட மட்டும் ஜாதி உணர்வு, நம்மகிட்டலாம் தமிழ் உணர்வு. இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, புரிந்து கொண்டோம். எல்லோரும் வாருங்கள், முதல்ல மனிதர்களாக வாழ் மாறுவோம். பெரியார் ஒருமுறை இரட்டை மேஜை வட்ட மேஜை மாநாடு முடிந்தவனால் இரட்டைமலை சீனிவாசன் சொன்ன ஒரு சொல்லுக்காக ஒரு அறிக்கை விட்டார். இந்தியர் என்றெல்லாம் வந்தபோது அவர் சொன்னார், முதலில் நான் மனிதன், பிறகுதான் இந்தியனோ எவனோ ஆவேன் என்று எழுதினார். முதல்ல மனிதன் என்பதற்கு தடையானவற்றை உடைத்தெறியுங்கள், அப்புறம் இந்தியன் தமிழெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம். எனவேதான் நாம் சொல்லுகிறோம், மனிதனாக வருவதற்கு தடையாக இருக்கிற, மனிதனாக நாம் சமத்துவமாக நிற்பதற்கு தடையாக இருக்கிற மனுசாஸ்திரத்தை எரிப்பதன் வழியாக நாம் ஒரு ஜாதியற்ற சமுதாயத்தை படைப்பதற்கு, ஜாதி உணர்வற்ற மனிதர்களை படைப்பதற்கான முயற்சியில் இறங்கியுள்ளோம். அனைவரும் ஆதரவு கொடுங்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.